Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் jakkaiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணம் tamilnadu முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து பிரச்சாரம் மக்கள் மத்தியில கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிராமங்கள், அதுல மிக முக்கியமா arunthathiyar பகுதியில சென்று திராவிடத்தினுடைய எழுச்சி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சின்னு சொல்லி அம்பேத்கர் அரசியலை தாண்டி திராவிடத்தினுடைய தந்தை பெரியாருடைய அரசியலை வீரியமா கொண்டு போய்க்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருந்துச்சு உங்களுடைய பயணம்? இந்த பயணம் எதற்காக சார்?
இந்த பயணம் என்பது குறிப்பாக வந்து தமிழ்நாட்டை ஒரு கா காவி இருள் சூழ்ந்து கொண்டிருப்பதை எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். தமிழ்நாட்டை எப்படியாவது தங்களுடைய கைகளுக்குள்ளாக அவர்கள் அடக்கிவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காவி இருள் சூழ்வதற்கு முன்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அதனுடைய காவியினுடைய தீமைகளை எடுத்துரைத்து திராவிடத்தினுடைய தேவைகளை, திராவிடத்தினுடைய அந்த கருத்தியலின் அடிப்படையில் பெற்ற பலன்களை, சாதனைகளை மக்களிடம் ஒரு பரப்புரையாக கொண்டு செல்வதுதான் இந்த பயணத்தினுடைய அடிப்படையான நோக்கம்.
ஓகே,
அதாவது திராவிடத்தின் எழுச்சியே தமிழ்நாட்டின் வளர்ச்சி. திராவிடத்தினுடைய எழுச்சி என்பது இல்லை என்று சொன்னால் tamilnadu இந்த அளவிற்கு என்று சொன்னால் இன்றைக்கு அகில இந்திய அளவிலே பல துறைகளில் நம்பர் ஒன் இடத்தை வந்து இன்றைக்கு tamilnadu தொடர்ந்து தக்க வைக்கிறது. குறிப்பாக கல்வித்துறையில இன்றைக்கு நம்பர் ஒன் தமிழ்நாடாக இருக்கிறது. பொருளாதாரத்துறையில tamilnadu தான் நம்பர் ஒன். அதே போல மகளிர் நலன் சார்ந்த திட்டங்களில் tamilnadu தான் நம்பர் ஒன்னாக இருக்கிறது. விளையாட்டுத்துறையில நம்பர் ஒன் tamilnadu தான். மருத்துவத்துறையில நம்பர் ஒன் tamilnadu தான். இப்படி பல விஷயங்கள், சமூக நல திட்டங்கள் உட்பட அத்துணை விஷயமானங்களும் இது வந்து என்னன்னா, இப்ப நம்ம வந்து சொல்லலை, நம்மளா சொன்னோம்னா கூட நீங்க திராவிட ஆட்சியினுடைய ஆஹ் சாதகம் ஆதரவாளர்னா பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஆதரவு அமைப்பினால ஓகே
இது வந்து பிஜேபி அரசு கொடுத்திருக்கின்ற புள்ளி விவரம், மத்திய அரசினுடைய புள்ளி விவரங்களே இந்த உண்மையை வந்து இன்னைக்கு வந்து வெளிக்காட்டுகிறது. அப்போ நம்ம வந்து என்னன்னா, நிறைய வெளியே வரக்கூடிய செய்திகள் வந்துட்டு இப்போ எதிர்கட்சிகளை வந்து எப்பவுமே குறை சொல்றவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ஓகே
அது வந்து தேர்தல் முடிகிற நேரத்தில், அதாவது தேர்தல் வரக்கூடிய நேரத்துல ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து இன்னைக்கு வந்து திமுக அரசு முடிய போகக்கூடிய இந்த நேரத்துல பொதுவாகவே எல்லா ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க எல்லாருமே மக்களுக்கு ஒரு கோபம் என்பது இருக்கத்தான் செய்யும். அப்போ அதே போல இந்த திமுகவிடமும் அத்தகைய ஒரு ஆஹ் ஒரு எதிர்ப்பு இருக்கும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் உண்மை உண்மையாக நம்ம போகும் பொழுது வந்து ஆஹ் மக்களிடம் அவ்வளவு ஒரு ஒரு ஈடுபாட்டோட மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தோட எழுச்சியோடு நம்மளை வர வரவேற்பதில் இருந்து தெரிகிறது திராவிட மாடல் அரசு ஒரு மிகப்பெரிய சாதனையை கடந்த ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எத்தனையோ விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி திமுகவின் மீது மக்கள் அளவு கடந்த ஒரு ஒரு நம்பிக்கையை, ஒரு எதிர்பார்ப்பை இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். மீண்டும் திமுக தான் வரும் என்பதுதான்.
இல்ல தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில பெண்கள் உள்ளிட்ட யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு கருத்தும் பைக் இருக்குல்ல.
அப்படி இல்லை, அதாவது வந்து நான் ஏதோ சொல்றேன்ல, அவங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னு பேசிட்டே இருந்தாங்க. எச் ராஜெல்லாம் பயங்கரமா பேசிட்டு இருந்தார். அடுத்து ஒரு வாரத்துல பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல நடந்த கலவரம் வந்து செய்தியா வெளியே வருது. அப்போ வந்து மணிப்பூர் போன்ற மாநிலங்களை பெண்கள் எந்த அளவுக்கு வந்து நிர்வாணப்படுத்தப்பட்டு அவர்கள் வந்து அடித்து இழுத்து செல்லப்படக்கூடிய ஒரு கொடூரமான காட்சிகள்லாம் நம்ம வந்து தொலைக்காட்சிகளை பார்க்கும் பொழுது உள்ளபடியே நம்ம இந்தியாவிலிருந்து இருக்கிறோமா, நம்ம நம்ம நாடு தான் இப்படியா அப்படிங்கிற ஒரு பல கேள்விகள் நமக்குள்ள எழுகிறது.
ஓகே
ஏன்னா நீங்க வந்து தென் தமிழ்நாட்டிலாம் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல கூட எவ்வளோ அட்ராசிட்டிஸ் வன்கொடுமை நடந்தாலும் கூட இது போன்ற மணிப்பூர் போன்ற சம்பவங்கள் கலவரங்கள் எங்கேயுமே நடந்த மாதிரி நீங்க பார்க்கவே முடியாது. வட மாநிலங்கள்ல வந்து ஆஹ் ஒரு காதல் மறுப்பு திருமணம் செய்கிறாங்க, ஒரு சாதி மறுப்பு திருமணம் முடிக்கிறாங்கன்னா அவங்கள ஊரே சேர்ந்து வந்து அடிச்சு நிர்வாணப்படுத்தி ஆஹ் ஒரு தாயையும் மகனையும் கூட ஆஹ் வன்புணர்வு செய்ய வச்சு மிகப்பெரிய கொடூரமான காட்சிகளை நம்ம வந்து பார்க்கிறோம்.
ஓகே
அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து ஆஹ் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைச்சு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் இவங்க எந்த முகத்தை வச்சுட்டு இதெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அதாவது வந்து அதுக்கு அவங்க அப்படி செய்யறாங்க, அதனால இங்க செய்யறதை நியாயப்படுத்தலை. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி வந்து பெண்களுக்கு பெண்கள் தான் அது அதிகமான பயனடைந்த பயனாளிகளா இருக்கிறாங்க. பெண்கள் தான் அதிகமான நம்பிக்கை வச்சுக்கிறாங்க. பெண்கள், மாணவர்கள், குழந்தைகள், விளிம்பு நிலை மக்கள், சிறுபான்மை மக்கள், இவர் பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்கள் மீது திமுக அரசு இவர்களுக்காக தான் உழைத்திருக்கிறது என்பதுதான் அடிப்படையான உண்மை. அதனால வந்து இப்படி எல்லாம் சொல்றது வந்து ஆஹ் விரும்பத்தகாதவங்க எப்படி வேணா சொல்லலாம். ஆனா யதார்த்தமான உண்மை என்பது இன்னைக்கு திமுக அரசு அமைஞ்சதுல நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க, நிறைய மக்கள் வந்து அதை ஆதரிக்கிறாங்க. மீண்டும் திமுக தான் வரணும் அப்படிங்கிற இதுல வந்து நம்ம சொல்றதை நம்மளால கேட்க முடியும்.
இல்ல அங்கொன்று இங்கொன்று நடக்கிற சிறு சிறு தவறுகளை ஒரு அரசியல் பண்றதுக்காக பண்றாங்களா அதெல்லாம்?
நிச்சயமா அதாவது வந்து சில ஒரு ஆட்சி இருக்கும்போது கண்டிப்பா தவறுகள் நடக்கும், நடக்காம இருக்கவே இருக்காது. அதே நேரத்துல வந்து அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கின்ற விஷயங்கள் மட்டும் இல்லை, அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக இல்லாத ஒன்றை கூட இருப்பதாக நினைத்து வந்து அவங்க வந்து பல மாதிரி பிரச்சனை பண்ணாங்க. இப்போ சமீபத்துல கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து கார்ல வந்து துரத்திட்டு போற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் குரூப் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாருங்க தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி பரப்புரை பண்ணாங்க. கடைசியில பார்த்தா அதான் அவங்க ஒருத்தர் குடும்ப ரீதியான பிரச்சனைகளை அவங்க ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு ஒரு இதுல வந்து போட்டியில வந்து போயிருக்காங்க. அப்ப இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்மளால சொல்ல முடியும். பிஜேபி ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் வந்து எங்கேயாவது கிடைக்குதா, எங்கேயாவது ஒரு பிரச்சனை வராதா அப்படின்னு ஒரு இலவு காத்த கிளி மாதிரி தான் இருக்கிறேன்.
ஓ
அதே மாதிரி வந்து ஏடிஎம்கே வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒரு முதலமைச்சருடைய நம்முடைய முதலமைச்சருடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது ஒரு முதலமைச்சர் இப்படிதான் இருக்கணும் என்பதற்கு உதாரணம் நம்முடைய முதல்வர் தான், மரியாதைக்குரிய அண்ணன் தளபதியார் அவர்கள் தான் அப்படிப்பட்ட ஒரு உதாரணத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றி மக்கள் எப்படி பேசுறாங்க எல்லாருக்கும் தெரியும். அவரு என்ன மாதிரியான ஆளுமை சக்தி நிறைந்தவரா அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு வந்தாரு, மக்கள் செல்வாக்கள் அவர் வந்து தனிப்பட்ட விதத்துல அவருக்காக போட்ட ஓட்டுகளா, அவருக்காக விழுந்த வாக்குகளா எதுவுமே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்காக விழுந்த வாக்குகள் அதை வந்து நான்கு ஆண்டுகள் அவர் தக்க வைத்துக் கொண்டார். அந்த தக்க வைப்பதிலேயே அவருடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது. அதே போல வந்து இன்னைக்கு மற்ற பிஜேபி சங் பரிவார அமைப்புகளும் கூட அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இழந்துதான் போய் நிற்கிறாங்க. மற்றபடி இவங்களால இன்னைக்கு யாருமே வந்து ஆஹ் மறுபடியும் திமுக வந்து இவங்க ஆஹ் தோற்கடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு இவங்க நினைச்சாங்கன்னா அது நிச்சயமா அதுல அவங்க ஒரு கனவாதான் இருக்கும்.
இப்ப தலைப்புக்குள்ள வந்தோம்னா, இப்ப திராவிடத்தினுடைய எழுச்சி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறீங்க. திராவிடம் தற்போது எதுவும் சரியா தொடங்கிடுச்சா?
இல்ல இல்ல திராவிடம் இப்பொழுதுதான் மிக வலிமையாக மேலெழ தொடங்கிவிட்டது.
ஓ
அதாவது வந்து இடையில ஏற்பட்ட ஒரு சரிவு திராவிட இயக்கங்கள் வந்து ஆஹ் தமிழீழ போராட்டம் காலகட்டங்கள்ல ஆஹ் அப்போது வந்து குறிப்பாக ஈழ மக்கள் மீதான போர், விடுதலை புலிகளுடைய ஆஹ் தலைவர், தேசிய தலைவருடைய ஆஹ் சந்தேகத்திற்குரிய ஒரு மரணம், இவைகள் எல்லாமே வந்து திமுக அரசுக்கு திராவிட இயக்கங்கள் மீது ஒரு நம்பகத்தன்மையை வந்து குறைச்சிருந்தது. அதாவது வந்து இந்த திராவிடம்ங்கிற கான்செப்ட் வேண்டாம், Tamil தேசியம் Tamil ஈழம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மேலே எழுந்து வந்தது. ஆனா உண்மையை வந்து மக்கள் வந்து உணரத் தொடங்குகிற நேரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உணர்வாங்க. அது வந்து ஒரு பன்னாட்டு அரசியலில் நடந்த ஒரு மிகப்பெரிய போர். இது வந்து இந்தியா போன்ற நாடுகளோ மற்ற நாடுகளோ மட்டுமல்ல, எல்லா உலக அமெரிக்காவுடைய ஏகாதிபத்திய சூழ்ச்சி தான் புலிகளுடைய ஒட்டுமொத்த இன்றைய அழிவுக்கு வந்து காரணமாக இருக்கிறது. ஆக அதை வைத்து கொண்டு இங்க வந்து திராவிட இயக்கங்கள் மீது வந்து ஒரு சேற்றை வாரி பூசிட்டு தான் திராவிட இயக்கங்கள் தான் ஒரு காலத்துல விடுதலை புலிகளுக்கு பள்ளிகள்ல கல்லூரிகள்ல பொதுமக்கள் மத்தியில நிதி வசூல் செய்து கொடுத்து புலிகளுக்கு ஆதரவாக நின்றவர்கள் தமிழ்நாட்டு மக்கள், திராவிட இயக்கங்கள் தான்.
ஓகே.
அந்த திராவிட இயக்கங்கள்ல வந்து கா அந்த அந்த கூட்டங்கள்ல பங்கேற்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்ட சில பிரபலங்கள் வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு தனி கட்சியாக தொடங்கி அது திராவிட இயக்கங்கள் மீது வந்து ஒரு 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 கெட்ட ஒரு பரப்புரையை வந்து தொடர்ந்து பரப்புரை செய்துட்டு வந்தாங்க. அது ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து திருப்பி அடிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. அப்போ திராவிட இயக்கங்கள் மேல சொன்ன பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாமே தவிடுபொடியாகிவிட்டது. இன்னைக்கு அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. இப்ப சீமான் போன்றவர்கள்லாம் ஆஹ் இதை வைத்துதான் வந்து திமுக மீது மற்றவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு சீமான் போன்றவர்களே எவ்வளவு பெரிய மோசடி பேர்வழிகள், எப்படி வந்து அவங்க வந்து பொய்யான பரப்புரைகளை வந்து செஞ்சிருக்காங்க. போய் ஒரு தலைவர் கூட போய் நான் நின்னேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், இதெல்லாம் வந்து ஒரு தலைவரை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
ஓகே
அப்ப நான் அங்க அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன்னு பொய்யான விஷயங்கள். அவன் தலைவர் கூடயே இருந்த அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களோ அல்லது கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோ அல்லது மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்களோ பல நெடுமாறன் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து அமைதியாக்கும் பொழுது ஏதோ இவர் தான் அடுத்த வாரிசுங்கிற மாதிரி ஆஹ் தேசிய தலைவர் பிரபாகரனே அறிவிச்சிட்ட மாதிரியான ஒரு ஒரு மமதையில வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது எல்லாமே தவிடு புடியாயிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால வந்து திராவிடம் என்கிற அந்த கொள்கையை வந்து குறைஞ்சிருச்சுன்னு கிடையாது, திராவிடத்தினுடைய கொள்கை மேலும் மேலும் அதிகமாயிட்டே இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பிஜேபி சங் பரிவார அமைப்புகளுடைய ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை நோக்கி வரும்போது அப்ப தமிழ்நாட்டுல இருந்து ஒரு குரல் வந்து அவங்க மண்டையில ஓங்கி அடிச்சு உட்கார வைக்குது. அதுதான் திராவிடம். நீ வந்து எங்க வேணாலும் எது வேணாலும் பேசலாம், இங்க வந்து என் மண்ணுல எனக்கு என்ன தேவையோ அதுதான் நான் பேச முடியும்.
ஓகே
அதனால வந்து திராவிட கொள்கையை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு என்கிற ஒரு ஒரு சரியான ஒரு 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 கருத்தியலான ஒரு ஒரு யுத்த களம் மாதிரி இன்னைக்கு இருக்கு தமிழ்நாடு.
இல்ல, அது arunthathiyar மக்கள்கிட்ட இருந்து நம்ம தொடங்குன்றதை எந்த புள்ளியில இருந்து பார்க்கலாம்?
இல்ல, arunthathiyar மக்கள்கிட்ட இருந்து ஏன் நம்ம அதை தொடங்குறோம் அப்படின்னா, ஒன்று arunthathiyar மக்கள் சந்திக்கின்ற பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆஹ் ஒன்று அன்றாடம் அவர்கள் சந்திக்கின்ற வன்கொடுமைகள், தீண்டாமைகள், இது ஒரு பக்கம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதன் பிறகு பொருளியல் ரீதியான தேவைகளுக்காக அவங்க, ஏன்னா வந்து ஒடுக்கப்பட்ட மக்களே முற்றிலும் பொருளாதாரம் நிலமற்றவர்கள் arunthathiyar மக்கள் தான். அப்ப அதற்காகவும் அவர்கள் போராட வேண்டியிருக்கு. தங்களுடைய கல்விக்காக, வேலை வாய்ப்புகளுக்காக போராட வேண்டியிருக்குது. அதற்காக கல்வி வேலை வாய்ப்புன்றது அதுக்கான இடஒதுக்கீடு, இது போன்ற சமூக நீதிக்கான கொள்கைகள், அதை வலியுறுத்தி ஒரு பக்கம் போராடிட்டு கொண்டிருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் அவர்களை வரலாற்று ரீதியாக tamil மண்ணிலிருந்து அந்நியப்படுத்துகின்ற வேலையை வந்து ஆஹ் திரு சீமான் போன்றவர்கள்லாம் இது வந்து ஒரு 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 கொடூரமான ஒரு ஹிட்லருடைய மன மனநிலையிலிருந்து அவர் பேசுறார்.
ஓ
அதாவது வந்து எந்த ஒரு வழியிலும் திருப்பி அடிக்க முடியாத ஒரு சமூகங்கள் மீது இவர்கள் மேலே இருந்து கொண்டு அனைத்து அதிகாரங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் மீது தாக்குதலை தொடுப்பது. அப்படி வந்து ஒரு வரலாற்று ரீதியான தாக்குதலை வந்து தொடுக்கும் பொழுது நம்மிடம் எதுவுமே இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் எங்களுடைய உயிரை காவ கொடுத்தாவது எங்களுடைய வரலாற்றை நாங்கள் வந்து நிலைநிறுத்துவோம் என்பதனுடைய ஒரு ஒரு போராட்டம் தான் இன்றைக்கு arunthathiyar மக்கள் மத்தியில திராவிடம் என்கிற கொள்கையை அல்லது வந்து ஆதி தமிழர்கள் என்கிற கொள்கையை மிக அதிகமாக ஆழமாக கொண்டு செல்ல வேண்டிய தேவை என்பது ஏற்பட்டு விட்டது.
ஓகே
அதுக்கு ஒரு வகையில வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலை, இதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து எப்படின்னாலும் இந்த இந்த ஒரு ஒரு கருத்து, ஒரு மோதல் வந்துதான் போகும். அது இந்த காலத்தில்னால எந்த காலத்திலாவது வரும். அது இப்பொழுதாவது வந்து விட்டால் கூட களத்தில் நிற்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாமே தயாரித்துக் கொள்வதற்கு போன்றதான் இந்த யுத்த களத்தை பார்க்க.
இதுல முக்கியமா ஒரு ஐநூறு கிராமங்கள்கிட்ட போயிட்டு arunthathiyar மக்களை சந்திச்சிருக்கீங்க. அவங்கள்ட்ட எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இருக்கு? தற்போது vijay அவர்கள் கூட வந்திருக்கிறார். பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள், முக்கியமா அருந்ததி சமூகத்தை சார்ந்த பல்வேறு இளைஞர்கள் வந்து நடிகர் vijay அவர்கள் தான் வரணுன்ற மாதிரியான சில கருத்துக்கள் கூட பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே அதான் கள நிலவரமா?
ஆஹ் கள நிலவரம் என்பது பார்த்தீங்கன்னா ஆஹ் அவர்களுடைய அரசியல் ரீதியான அணி திரட்டல் என்பதே இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கு. arunthathiyar மக்களுக்கான ஒரு அம்பேத்கரிய பெரியாரிய அரசியல் என்பது இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கு. அதனுடைய வடிவமைப்பு தான் பல இயக்கங்களாக நாங்கள் வந்து இன்னைக்கு களமாடிட்டு இருக்கோம்.
ஓகே
பல்வேறு இயக்கங்கள் இருந்தாலும் இந்த ஒரு புரிதலோடு, அதாவது வந்து அம்பேத்கர் பெரியார் என்கிற இந்த திராவிட கருத்தியலோடு ஒன்றிணைந்து செல்லக்கூடிய ஒரு நான்கு ஐந்து இயக்கங்கள் இருக்கிறது. முற்றிலுமாக இந்த இந்த தண்டவாளத்தை விட்டு மாறி ஆஹ் வேற ஒரு இடத்திற்கு, அதாவது பகைவர்கள்ட்டே போய் தஞ்சம் போகக்கூடிய ஆஹ் ஒரு விலை போகக்கூடிய சில இயக்கங்களும் இருக்கிறாங்க. நம்ம அவங்களையெல்லாம் சொல்ல வரல.
ஓகே
நமக்கு வந்து விஜயனுடைய வருகை என்பது என்னன்னா, ஆஹ் குறிப்பா வந்து மேற்கு மாவட்டங்களை நாங்க பயணம் போகும்போது ஆஹ் அங்க உள்ள சில பகுதிகளில் ஆஹ் நாங்க வந்து அந்த ஒரு ஒரு சில இடங்கள்ல வந்து எதிர்ப்புகள் வந்தது. குறிப்பா ஆஹ் சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதிகளில் போகும்போது ஆஹ் நாங்கள் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஆஹ் ஒருவர் வந்தார், புல்லட்ல வந்தார். வந்துட்டு ஆஹ் ஒரு பத்து இருபது தவெக துண்டுகளை வந்து கையில கொண்டு வந்தார். கொண்டு வந்தோடனே ஒரு சில குறிப்பிட்ட பையங்களை கூப்பிட்டு போய் தனியாக ஒரு மறைவிடத்துக்கு போனாங்க. ஆஹ் போயிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருந்தாங்க. என்ன பண்ணாங்க என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு துண்டை தோளில் போட்டுக்கிட்டு வந்துட்டு சுற்றி நின்றுட்டு ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே நடந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து எங்கள் பொதுச் செயலாளர் தோழர் விஸ்வகுமார் வந்து ரொம்ப கடுமையாக விஜயை பற்றி பேசும் பொழுது அப்போ அவங்க வந்து எதிர் எதிர் கூச்சல் போட கொஞ்சம் பிர பிரச்சனை இல்லை. அதன் பிறகு வந்து காவல்துறை வந்தது, அவர்களை சரி செய்து போய்விட்டார்கள். இப்படி இது ஒரு சம்பவம். இன்னொரு பக்கம் நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை பக்கத்தில் இருக்கின்ற ஒரு சமத்துவபுரம், அந்த சமத்துவபுரத்துக்குள்ள நாங்கள் உள்ள நுழையும் போது அங்க இருக்கக்கூடிய சில பேர், சில இளைஞர்கள் வந்து நீங்க இங்க வரக்கூடாது, நீங்க எதுக்கு இங்க வரீங்க அப்படின்னு சொல்லி எங்களை தடுத்து நிப்பாட்டினாங்க. அப்புறம் யாரும் விசாரிக்கும் போது அவங்க பாஜகவுடைய இளைஞரணி நிர்வாகிகள் அப்படின்னு தெரிய வந்துச்சு. அப்புறம் நாங்கள் என்ன, பெரியார் சமத்துவபுரம், பெரியார் சிலை இருக்கு, நாங்கள் சிலைக்கு மாலை போட்டு நாங்கள் பகுதியில் பிரச்சாரம் பண்ண போகிறோம், எங்களுடைய இடத்துல நீ யாரும் எங்களை வரவிடக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் நாங்கள் இப்போ இது நம்ம தோழர்கள்லாம் சத்தம் போடுவோம். அப்புறம் காவல்துறை ஏற்கனவே கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அப்புறம் நிறைய பேர் ஃபோர்ஸ் நிறைய வந்துட்டாங்க. அப்போ வந்த உடனே அப்புறம் அவங்க வந்து நாங்கள்லாம் வந்து பிஜேபி, நீங்கள் வந்து இங்கே வந்து பிஜேபி பற்றிலாம் பேசக்கூடாது, பிஜேபி பற்றி பேசுனீங்கன்னா நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்புறம் போலீஸ் ஃபோர்ஸ் நிறைய வந்த உடனே பிறகு அவங்க நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் ரிமாண்ட் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி கடுமையாக வச்சதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா அந்த இளைஞருடைய அப்பா வந்து புதிய தமிழகத்தில் இருக்காரு, அவங்க அம்மா வந்து ஜான் பாண்டியன் கட்சியில் இருக்கிறாங்க, இவர் வந்து பிஜேபியில் இருக்கிறாரு. அப்போ ஒரு நாலஞ்சு குடும்பங்கள் தான் அவங்க வந்து இந்த முன்னே முன்ன குடியிருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க ஒரு தாட்டியமாக இருக்காங்க. அப்போ வந்து எல்லாம் மற்றவங்களாம் அமைதியாக இருக்காங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் போய் இப்போ உள்ளே நுழையும் போது மக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்வாரத்தோட இதெல்லாம் வந்து ஆரத்தி எல்லாம் எடுத்து எங்களுக்கு வந்து அங்கே உள்ளேயே ஒரு கோயில் இருக்குது, பெரியார் சமத்துவம் தான், அதனால உள்ளே ஒரு கோயில் இருக்குது. அப்போ அதை நான் சுட்டி காட்டி பேசுறேன், எங்களுக்கு பெரியாரும் வேணும் பெருமாளும் வேணும், நாங்கள் பெருமாளை வேண்டாம்னு சொல்ல, மக்களுடைய நம்பிக்கை அது, அவங்க சாமி கும்பிட்றதுக்கு அது அவங்களுடைய உரிமை சார்ந்த விஷயம், நாங்கள் அதை வந்து ஒன்றுமே சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் எங்களை வந்து வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரா சொல்றதுக்குன்னு சொல்லி பிஜேபி தான் ரொம்ப கடுமையாக நான் வந்து பிடிச்சி சாடி பேசினேன். அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பிரச்சனைகள் வரலை. என்ன ஒரு ஆச்சரியம்னா மேற்கு மாவட்டங்களில் வந்து அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்றாங்க.
ஓ,
ஆனா நாங்க போற இடங்கள்ல அதிமுக பத்தி அவ்வளவு உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டி இது எடப்பாடி எல்லாம் அவ்வளோ கடுமையா பேசி தான் தாக்கி தான் நாங்கள் பேசினேன். ஆனா ஒருத்தர் கூட அதிமுக பத்தி ஏன் பேசுற அப்படின்னு கேட்கவே இல்லை.
அப்ப arunthathiyar மக்கள் மத்தியிலேருந்தே அதிமுக அப்புறப்பட்டுருச்சா?
அந்நியப்பட்டுருச்சு.
ஓ,
அதுதான் யதார்த்தமான உண்மை. அதிமுக நான் யதார்த்த கள நிலவரத்தை சொல்றேன், ஒருத்தர் கூட வந்து கேட்கவே இல்லை. நீங்க ஏன் எடப்பாடி பத்தி பேசுறீங்க, எடப்பாடி பத்தி நீங்க குறை சொல்லலாமா, அதிமுக பத்தி குறை சொல்லலாமா அப்படின்னு ஒரு நபர் கூட பேசல. இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்ல அதிமுக காரர்களே அவங்க வந்து என்னை வந்து பார்த்தாங்க, ஐயா நாங்கள் அந்த கட்சியில காலம் முழுவதும் இருக்கிறோம், ஆஹ் kalaignar தான் நமக்கு எல்லாமே செஞ்சாரு, நாங்கள் இல்லைன்னு சொல்ல வரோம், ஆனால் நாங்கள் அந்த கட்சியில் இருந்துட்டோம், வேற வழி இல்லை. இப்போ நாங்கள் மாறி திமுக போனாலும் அங்கே நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்க எங்களை எந்த அளவுக்கு பார்ப்பாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே தவிர, அதாவது வந்து தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்துறாங்க. அவங்க வந்து ஒருபோதும் வந்து எடப்பாடி வந்து குறை சொன்னதுக்காக யாரும் பேசல. விஜயை குறை சொல்லி பேசுனா இளைஞர்கள் மத்தியில ஆஹ் ஒரு இது இருக்கு. அது கூட என்னன்னா வந்து இளைஞர்கள் வந்து தன்னை அவர்கள் தன்னுடைய நிலையில இருக்கும்போது அவங்கள நாங்க பல இடங்கள்ல இருக்கும்போது நாங்க பேசி கன்வின்ஸ் பண்றோம். வெளியிலேருந்து வந்தவங்க திடீர்னு கூட்டு போறாங்க, ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டு போய் மது வாங்கி கொடுத்து அந்த இளைஞர்களை உசுப்பேற்றி விட்டு அவர்கள் த தோல்ல வந்து அவனே ஒரு இருபது துண்டு கொண்டு வரான், துண்டை கொடுத்து வந்து போட்டு ஆஹ் பிரச்சனை பண்ணுங்கடா அப்படின்னு வெளியே வந்து வந்த சக்திகள், குறிப்பா அந்த சத்தியமா கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய ஆஹ் முன்னாள் அமைச்சருடைய இப்ப சமீபத்தில் தாவைக்கால இணைஞ்சிருக்காரு, அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பகுதிகள். அப்போ வந்து இப்படித்தான் சில பேர் வந்துட்டு என்னன்னா வந்து ஆதிக்க சாதியினரே கூட சில இடங்கள்ல வந்து இப்படியான ஒரு முயற்சியை வந்து பண்றாங்களே தவிர மற்றபடி வந்து யாருமே வந்துட்டு பெருசா வந்து நம்ம எதிர்க்கல. ஆனா ஒரு சில இடங்கள்ல இப்படி vijay ரசிகர்கள் நம்மளை வந்து அவங்க அவங்களால சில அவங்களுக்கு கூட நேரடியா இல்லை, நம்ம arunthathiyar இளைஞர்களையே அவங்க வந்து மற்றவங்க தூண்டி விட்டு இவங்களை வச்சே பண்ண வைக்கிறாங்க.
அரசியல் புரிதல் இல்லாத இளைஞர்கள்.
அரசியல் புரிதல் இல்லாதவங்க அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் பண்றாங்க.
ஓ, இப்ப இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஒன்பது kalaignar அவர்கள் கொடுத்த அதற்கு பிறகு இந்த மக்களுடைய எழுச்சியில எப்படி இருக்கு? இப்ப நீங்க மேற்கு மண்டலம்னு போனீங்க, அங்கெல்லாம் எப்படி சொல்றாங்க, அதை பத்திலாம் பேசுறாங்களா உங்ககிட்டலாம்?
ஆஹ் நிறைய பேசுறாங்க. ஏன்னா வந்து நம்மகிட்டயே நேரடியா வந்துட்டு kalaignar தாங்க அவர் வந்தப்புறம் தாங்க நமக்கு வந்து இடஒதுக்கீடுங்கிறதே கிடைச்சது. அதுக்கு முன்னாடி எல்லாம் எங்களுக்கு இடஒதுக்கீடு என்னன்னே தெரியாது. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எங்களுக்கு இந்த அரசியல் விழிப்புணர்வே தெரியாது. ஆஹ் kalaignar வந்தப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எங்க பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வந்து ஒரு கிராமத்துக்கு இன்னைக்கு ஒரு ஒரு அரசு ஊழியர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. முன்னாடியெல்லாம் அவங்களே சொல்றாங்க ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு அரசு ஊழியர் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலும் ஏதாவது ஒரு துறையை சார்ந்த ஒரு அரசு ஊழியர் இன்னைக்கு இருக்கிறத நம்ம கண்கூடா வந்து பார்க்கணும். அதனால வந்து கலைஞருடைய ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வழங்கப்பட்ட இந்த உள் இடஒதுக்கீடுங்கிறது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு என்பதுதான் உண்மை. அதனால வந்து ரொம்ப
இப்ப பொதுவாகவே உங்களுக்கு ஒரு கருத்து தெரியும், திமுகவுல எந்த அமைச்சர் இருந்தாலும் அவங்க யாரையும் மதிக்க மாட்டாங்க. மிக முக்கியமா பார்த்தோம்னா பட்டியலினத்துல யாராவது ஒரு தலைவர் போனா கூட மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா உங்களுடைய மீட்டிங்ல எல்லா இடத்துலயும் அமைச்சர்கள், மாவட்ட செயலர், எம்எல்ஏக்கள், கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், திமுகவோட முக்கிய தலைவர் அனைவருமே வந்திருந்தாங்க. எப்படி நம்ம இயக்கங்கள்லாம் எப்படி பாக்குறாங்க சார்?
அதாவது இது வந்து ஒரு இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அல்லது அதிமுக அனுதாபிகள் சிலர் வந்து எழுப்புகின்ற ஒரு ஒரு தேவையற்ற ஒரு குழப்பம். திமுக அமைச்சர்கள் எங்கேயுமே வந்து நம்ம கூப்பிட்டு வரலன்னு சொல்றது யாருமே கிடையாது. கனிமொழி அவர்கள் வந்து கன்னியாகுமரியில நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று தொடங்கி வச்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களானாலும் சரி, ஆஹ் அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அதே போல தென்காசியில வந்து சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், ஆஹ் அதாவது அவங்க எங்க நம்ம யாரை போய் அணுகினாலும், ஏன்னா எங்களுடைய பயணத்துல எல்லாரையும் இணைக்க முடியல, குறிப்பிட்ட சில பேர் நாங்கள் வந்து கேட்டோம், கூப்பிட்ட எல்லாருமே வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மேற்கு மாவட்டங்களில் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. தொடக்கத்துக்கு அவரால் வர முடியலை, திடீர்னு தலைமை கழகத்திலேருந்து ஒரு அழைப்பு வந்தனால போயிட்டாரு. ஆனால் வந்து வர முடியலங்கிற ஒரு வருத்தத்தை பதிவு செய்து, நீங்கள் அடுத்து நீங்கள் எங்கே போவீங்கன்னு சொல்லுங்கள், கரூர் வரும்போது சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வரேன்னாரு. அதே மாதிரி கரூர் வரும்போது அவர் சொன்னோம், பல வேலைகளுக்கு மத்தியிலும் வந்து கலந்துக்கிட்டார். ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தார். செந்தில் பாலாஜி அவருடைய அவருடைய பங்கேற்பையோ அவருடைய ஒத்துழைப்பையோ நம்ம மறுக்க முடியாது. நல்ல ஒரு அருமையான மேற்கு மாவட்டங்களில் அவர் வந்த பிறகு திமுகவினுடைய வளர்ச்சி மிக அதிகமாகிக் கொண்டே இருக்குது. அதை நம்ம வந்து கண்கூட நம்ம பார்க்குறோம். அப்போ இப்போ இருக்கிற இந்த இளைய தலைமுறை, அதாவது ஒருவேளை வந்து பழைய திமுக அமைச்சர்கள் வேணா சொல்லிக்கலாம், இப்போ உள்ள இளைய தலைமுறை அமைச்சர்கள் வந்து யாருமே வந்து வரலன்னு சொல்றதே கிடையாது, எல்லாருமே வந்தாங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஈரோட்டில் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அவர் வந்து கலந்துக்கிட்டார். அவர் வந்து அவரு கொடியடிச்சு துவக்கி வச்சு அந்தியூர் செல்வராஜ் ஐயா வந்திருந்தாங்க. நாமக்கல்ல அண்ணன் மதிவேந்தன் அவர்களும் வந்து கலந்து கொண்டாங்க. இப்படி திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடிட்டு வந்தாங்க. மத்திய மண்டலத்தில் அண்ணன் கே என் நேரு அவர்கள் தொடங்கி வச்சார். அதே மாதிரி பெரம்பலூரில் வந்து அண்ணன் ஆ ராசா அவர்கள் வர இயலவில்லை. ஆனால் நீலகிரியில் பார்க்கும்போது அண்ணன் ஆ ராசா அவர்கள் எங்களுக்கு எங்களை வந்து அந்த குழுவை வந்து சந்திச்சு பேசினார். அதன் பிறகு அவர் வந்து எங்களுக்கு தேவையான தங்குறது கிடங்கு எல்லாமே திமுக கழகத்தினுடைய தோழர் மிகுந்த ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து தஞ்சாவூரில் அந்த தொகுதி எம்எல்ஏ பழனி மாணிக்கம் அவர்கள், நேரு அவர்கள், திருச்சி மேயர் அவர்கள், பெரம்பலூர் எம்எல்ஏ அவர்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி இருந்த நிலைமை வேறு, இப்போ இருக்க நிலைமை வேறு. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த இந்த மக்கள் வந்து அரசியல்படுத்தப்படணும், இந்த மக்களை அரசியல்படுத்துறதுக்காக திமுகவுக்கு வந்து சாதகமாக கொண்டு வருவதற்காக ஆதித்தமிழர் கட்சி இந்த அளவுக்கு மெனக்கெடுத்து அவர்கள் வந்து செய்யறாங்க. அதை கிட்டத்தட்ட அதாவது எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பொருளியல் ரீதியான மிகப்பெரிய கஷ்டங்கள் தான். ஆனாலும் வந்து நாங்கள் வந்து பெரிய எதிர்பார்ப்புலாம் நாங்கள் எங்கேயுமே பார்க்கல. கிடைக்கிற இடத்துல தூங்கிறது, கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிறது, வண்டிக்கு எரிபொருளுக்கு வந்து மட்டும் இருந்தால் போதும், வா வாடகைக்கும் எரிபொருளுக்கு மட்டும் இருந்தால் போதும், அந்த மாதிரி தான் போகணும். ஆனால் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லா இடங்கள்லையுமே மிகுந்த நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. தஞ்சாவூர் போகும்போது அங்கே ஒரு அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அர்ஜுனன் என்பவர், அவர் வந்து கலைஞருடைய வேடம் போடுவார். அவர் வந்து எப்பவுமே தி திமுக மாநாடுகளோ கூட்டங்களோ எங்கே நடந்துச்சுன்னா ஒரு அவரை ஸ்பெஷலாக கூட்டு போய் கலைஞர் வேஷம் போட்டு, ஆனால் அவர் பார்க்கறதுக்கு அப்படியே இருப்பார். அவர் அப்போ நாங்கள் பயணம் போகும்போது அவர் அவர் அவரே வந்து அவர் மாதிரி இன்னொருத்தர் நம்ம முதல்வர் ஸ்டாலின் மாதிரி வேடங்கள்லாம் அணிந்து நம்ம பகுதிகளுக்கு போகும்போது இந்த பக்கம் கலைஞர், இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள், நடுவில் நான் இருந்து அந்த பேசும்பொழுது வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு எழுச்சி, ஒரு வரவேற்பு, இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அவர் நாங்கள் போயிட்டு வந்து ஒரு ஐந்து ஒரு வாரத்துக்கு பிறகு அவர் ஒரு மரணம் அடைஞ்சிட்டாரு. அது உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தமாக இருந்துச்சு. உங்களுடைய சேனல் மூலமாக அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாகவே இப்படிப்பட்ட ப இந்த இந்த களத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சாரம் என்பது ஒரு தேர்தலுக்கு முன்னோட்டமாக எப்படி இருக்கிறது மக்களுடைய மனநிலை, இன்னும் என்ன செய்ய வேண்டும், இதுவரைக்கும் என்ன செஞ்சதனுடைய ரிசல்ட் என்ன, இன்னும் என்ன செஞ்சாலும் சரியாகும் அப்படிங்கிற பற்றி எங்களுக்கு ஒரு இதுவரைக்கும் ஒரு கிளியரான பிக்சர் கிடைச்சிச்சு.
இல்ல மீண்டும் அப்படின்னா திமுக ஆட்சி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுல என்ன சந்தேகம், மீண்டும் திமுக ஆட்சி தான், அதுல எந்த சந்தேகமே உங்களுக்கு எழும்ப வேண்டிய அவசியமே இல்லை.
ஓ,
Vijay அவர்களுடைய வருகையை வந்து நீங்க கேட்டீங்க, நான் சொல்லலை. Vijay அவர்களுடைய வருகை என்பது வந்து ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற மாற்று கருத்து இல்லை. ஆனால் திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து அவர்கள் வந்து பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் திமுக தான் வரக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் சொல்றேன், நீங்க எழுதிக்கோங்க, Vijay அவர்கள் ஒரு தொகுதி கூட வர முடியாது.
ஓ,
நான் உங்க சேனல் சொல்ல, Vijay அவர்கள் ஒரு இடத்துல கூட வர முடியாது.
அவர் நிக்கிற தொகுதியே பேருமா
அவர் நிற்கிற தொகுதியிலும் அவர் ஜெயிக்க முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்லப்ப இந்த இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா உங்களுக்கு ஏதாவது சட்டமன்ற பிரதிநிதித்துவம் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நாங்கள் நாங்கள் வந்து அதை எதிர்பார்த்தெல்லாம் நாங்கள் இந்த பயணத்தை வந்து நாங்கள் வந்து தொடங்கலை. எங்களுக்கு வந்து என்னன்னா வந்து இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய மக்கள் மத்தியில திராவிட கொள்கைகளை, தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை விதைக்க வேண்டும், அம்பேத்கருடைய கருத்துக்களை வந்து நம்ம தூக்கி பிடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அடிப்படை சிந்தனை.
ஓகே.
அது மட்டும் இல்லை, திமுக அரசு செய்துட்ட சாதனைகள் என்ன, தி குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த சாதனைகள், பட்டியலின மக்களுக்கு, அதுல குறிப்பாக அருந்ததியர் மக்கள், இந்த மூன்று கோணங்களின் அடிப்படையில் தான் எங்களுடைய பிரச்சாரம் என்பது இருந்துச்சு. அப்போ வந்து திமுக அரசு வந்து எண்ணற்ற பல சாதனைகளை வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத யாருமே மறக்க முடியாது, எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த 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 பிரச்சார பயணத்தினுடைய அடிப்படை நோக்கம்னா, தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் நம்முடைய நண்பன் யார், நம்முடைய எதிரி யார், நம்முடைய துரோகி யார்? நண்பனாக இன்னைக்கு இருக்கக்கூடியது வந்து நம்முடைய திமுக தான். அதை அவர்களை விட்டால் நமக்கு வேற எந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட தெளிவாக நாங்கள் புரிய வச்சிருக்கோம்.
இல்ல இருந்தாலும் திமுகக்காக நீங்க உழைக்கிறீங்க. அப்ப அப்படி இருக்கும் ப- பட்சத்துல உங்களுக்கான பிரதிநிதித்துவம் வழங்குறதான சரியா இருக்கும்.
இல்லை, கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து அதாவது நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வரை பொறுத்த மட்டும் உழைக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்குறது.
அது கேட்டிருக்கீங்களா?
அவரே பார்த்தீங்கன்னா கலைஞரே சொல்லுவார், முதல்வர் ஸ்டாலின்ட்ட பிடிச்சது உழைப்பு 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 என்பதுதான். அது மாதிரி வந்து நாங்கள் இன்னைக்கு உழைக்கிறோம், அவ்வளோதான். இந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஒரு தகுதியை வந்து கொடுப்பது திமுகவினுடைய பக்கம் இருக்கிறது. திமுக வந்து ஆதித்தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் திமுக வந்து இந்த ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கும் என்கிற ஒற்றை எதிர்பார்ப்புல மட்டும் நாங்கள் போகல.
ஓ,
நாங்கள் வந்து இந்த மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் சரியான எதிரி யார், சரியான நண்பன் யார் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக தான் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். இருந்தாலும் சட்டமன்றத்திற்குள்ளாக ஆதித்தமிழர் கட்சி மீளச்சட்டையிலும் உள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் நாங்கள் முற்றிலுமே அதை நாங்கள் எதிர்பார்த்துல நாங்கள் போகல. திமுக வந்து இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இந்த அருந்ததியர் மக்களை பற்றி அவர் அவருடன் இருக்கின்ற அந்த ஒரு அமைச்சர் குழு, தலைமை குழு என்பது அருந்ததியர் மக்களை பற்றி ஒரு பாசிட்டிவா எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து அமைச்சர் எ வ வேலு அவர்களாக இருக்கலாம், அண்ணன் கே என் நேரு அவர்கள், அதே மாதிரி அக்கா கனிமொழி அவர்கள், இந்த மாதிரி கூட உடன் இருப்பவர்கள், செந்தில் பாலாஜி, உடன் இருப்பவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய நிலையும் அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும் என்பது குறித்தும் வந்து ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்றாங்க. அதனால முதல்வருக்கு வந்து ஒரு கிளியரான பிக்சர் போகுது. அதனால வந்து முதல்வர் சரியான நிலைப்பாடு எடுப்பார். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும். வெற்றி பயணத்தை முடித்துவிட்டு வெற்றியோடு உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி.
ஓகே.